pudukottai சின்னப்பா பூங்காவில் மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி திமுக வேட்பாளர் டாக்டர் முத்துராஜாவை ஆதரித்து திமுக மாநிலங்களவை உறுப்பினர் trichy சிவா பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், கொடூரமான கொரோனா காலத்தில் பொதுமக்களுக்கு உதவியது திமுக என்றும் தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து வருவதாகவும் திமுக எதிர்க்கட்சியின் செயல்பாடுகளை விமர்சிப்பது திமுக செய்த சாதனைகளை எடுத்துக் கூறுவதுதான் தங்களுடைய நோக்கம் என்றும் யாரையும் கீழ்த்தரமாக பேசுவது திமுக நிர்வாகிகளின் வேலை இல்லை என உறுதிபட தெரிவித்தார். பின்னர் திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள செயல்படுத்தப்பட உள்ள திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறினார். எதிர்வரும் 6ஆம் தேதி தமிழகத்தில் அமைதி புரட்சி ஏற்படுத்த வேண்டும், அது அதிமுக அரசை அகற்ற வேண்டும், திமுக அரியணையில் ஏறி இருளில் இருந்த தமிழக மக்களுக்கு விடுவு காலம் பிறக்கும் நாளாக அமைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் திமுக நிர்வாகி செல்லப்பாண்டியன், கவிதை பித்தன், விஜயா, நைனா முகமது பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சமயோஜித புத்தி என்பது ஒரு அவசரமான நிலைமையில், யாரும் நடமாட முடியாத நிலைமையில், தேவையற்றவர்களுக்கு என்ன செய்வது இந்த நிலைமையில் என்று கைப்பிசைந்து நிற்கவில்லை. அதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்கிறார். ஒரு தொலைபேசி எண்ணை தர புதுக்கோட்டையின் ஏதோ ஒரு பகுதியில் இருக்கிற இந்த மாநிலத்தின் எங்கோ இருந்து ஒருவர் அதை அந்த எண்ணுக்கு அழைத்து, நான் இந்த விலாசத்தில் குடியிருக்கிறேன், 3 நாட்களாக குடும்பமே பட்டினி, அரிசி பருப்பு கூட இல்லை என்றோ, என் குழந்தைக்கு பால் இல்லை, கிடைக்கவில்லை, பக்கத்து வீடு கூட பூட்டி கிடக்கிறது, எங்கும் போக முடியவில்லை, வயதானவருக்கு உயிர் காக்கும் மருந்து இல்லை என்ற அந்த எண்ணுக்கு அழைப்பு செல்லுமேயானால் அடுத்த கணமே தலைமையிலிருந்து இந்த ஊரில் இருக்கிற எங்கள் கழக நிர்வாகிக்கு தகவல் வரும். அது செல்லப்பாண்டியனாக இருக்கலாம், கவிதை புத்தனாக இருக்கலாம், விஜயாவாக இருக்கலாம், நயனாவாக இருக்கலாம், சரவணன், அப்துல்லா, யாரோ ஒருவர். அவருக்கு தகவல் தந்தவுடன் உங்களுக்கு தேவையான பொருளை அவர்கள் எப்படியோ சேகரித்து மறுநாள் உங்கள் வீட்டு கதவை தட்டி தந்தது எதிர்கட்சி திமுக, ஆளுங்கட்சி அல்ல. அதைத்தான் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நான் மிக முக்கியமாக சொல்கிறேன், எங்கள் மாவட்ட கழகத்தின் செயலாளர்களில் ஒருவராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜே அன்பழகன், சாதாரணமான நாட்களிலேயே 100 பேரோடு நடக்கிறவன் இந்த நோயினால் மறைந்த போது அவன் மனைவி மக்கள் கூட பக்கத்தில் இல்லை. 20 பேருக்கு மேல் அந்த காட்டுக்கு செல்ல முடியவில்லை. அவர்கள் கூட பயந்துதான் நின்றார்கள். கட்சியின் தலைவன் கண்ணீர் வடிக்க முடியவில்லை. அவ்வளவு முழுமையான நோய் என்று வர்ணித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுக்கு தொட்டு சிகிச்சை பார்த்த டாக்டர்கள், தேவையான பரிந்து அவர்களுக்கு உதவிகளை செய்த செவிலியர்கள், அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை எடுத்து சுத்தம் செய்த தூய்மை பணியாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டில் இருக்கிறவர்கள் கூட பயந்து நின்ற போது அவர்களை எடுத்து சுமந்து கொண்டு போய் அனுப்பி அங்கேயும் இங்கேயும் அனுப்பி இறந்து போனவுடன் கொண்டு போய் சேர்த்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது என்பதை மறந்து சாலையிலே நின்று இந்த நாட்டின் நிர்வாகத்தை பார்த்துக் கொண்ட காவல்துறையை சார்ந்த நல்ல காவலர்கள், இவர்களெல்லாம் நன்றி மறக்கக்கூடாதவர்கள்.
முதல் கள பணியாளர்கள் என்று சொல்லுகின்ற அவர்களை நன்றியோடு திமுக நினைத்து பார்க்கிறது. வெறும் நினைத்து பார்ப்பதோடு இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பரிசு தொகை தர இருக்கிறோம். ஒரு கடுமையான காலத்தை நாடு கடந்தது, மக்கள் சந்தித்தார்கள். காக்க வேண்டிய அரசாங்கம் கவலையற்று இருந்தது. அந்த நேரத்தில் மருந்து பொருளிலே கூட என்ன கிடைக்கும் என்றுதான் பார்த்தார்கள். வேதனை, வெட்கம். ஆனால் எதிர்க்கட்சி திமுக உதவியும் செய்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு நன்றி பாராட்டுகிறது என்றால் இதை விட சிறந்த கட்சி எனக்கு அடையாளம் காட்டுங்கள். பலரும் வருகிறார்கள், நாங்களும் வருகிறோம். யார் சரியானவர்கள் என்பதை நடந்த நாட்களை, எங்கள் தலைவர்களின் திறமைகளை, எங்கள் கட்சியின் கொள்கைகளை, உங்களுக்காக உழைக்கிற எங்கள் கட்சியின் படை வரிசை வீரர்களை பாருங்கள். இப்படி ஒரு இயக்கம் இந்தியாவில் எங்கும் கிடையாது. இன்றைக்கு எங்களோடு ஒத்த உணர்வு கொண்ட அவர்கள் தவிர்க்க முடியாமல் பயன்படுத்துகிற சானிட்டரி நாப்கின்களுக்கு GST வரி விலக்கு தாருங்கள் என்று நான் முன்மொழிய, அவைத்தலைவர் ஆமோதிக்க, அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வரி விலக்கு தந்தது. அப்போது என்னை சில பேர் கேட்டார்கள், இதென்ன ஆண் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று. பெண்ணின் பிரச்சனையை ஒரு ஆண் பேசினால்தான் அவன் உண்மையிலேயே ஆண். பெண்ணை துன்பப்படுத்துகிறவன் அல்ல, பெண்ணின் துன்பத்தை உணர்ந்தவன். நாங்களும் பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் தான், பெண்களோடு பிறந்தவர்கள் தான். அதனால் அந்த வேதனை தெரியும். பீகார் போன்ற பல மாநிலங்களில் அதை வாங்குவதற்கு வழி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாததெல்லாம் பயன்படுத்தி தொற்று நோயால் இறந்து போனவர்களின் பட்டியல் இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் பல மாணவிகள் அந்த நேரத்தில் விடுப்பெடுத்து விடுகிறார்கள், இந்த காரணத்தினால் மட்டுமே. இதை உணர்ந்த எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் உள்ள அரசு உதவி பெறும் கல்லூரிகள், பள்ளிகள் அனைத்திலும் இனிமேல் இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கும் தானியங்கி இயந்திரம் பொருத்தப்படும். யோசித்து பாருங்கள், ஒரு சாதாரணமான பிரச்சனை, ஆனால் ரொம்பவும் பாதிக்கக்கூடிய பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு அரசாங்கம் முன் வருகிறது. இப்படித்தான் கலைஞர் சிந்திப்பார். அதுபோலத்தான் இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை ஏறி நிற்கின்றது. அதற்கு துணையாக நீங்கள் மறந்து விடாதீர்கள். நான் ரொம்பவும் உச்சகட்டமாக கேட்கிறேன். ஒரு நிமிடம், இவ்வளவு நேரம் பேசினேன் அல்லவா? கிடைத்த நேரத்தில் இன்னும் ஊருக்கு செல்ல வேண்டும் பல இடங்களுக்கு என்ற போதும் பேசினேன் அல்லவா? அரசாங்கத்தை நான் விமர்சித்தேன், ஆட்சியாளர்கள் செய்ய தவறியதை சுட்டிக்காட்டினேன், எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளையும் தலைவரையும் பற்றி சொன்னேன். எங்காவது எந்த இடத்திலாவது யாராவது கீழ்த்தரமாக பேசினோமா? அதுவல்லவே எங்கள் வேலை. இங்கே பேசுவது trichy சிவா அல்ல, திமுகவின் பிரதிநிதி. நான் தளபதியின் தூதுவன். முத்துராஜை வெற்றி பெறச் செய்து எங்கள் தலைவரை முதல்வராக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கிறவன். அதனால் உங்கள் அனைவரிடமும் மன்றாடி கேட்கிறேன், காவலன் கண்விழித்திருந்தால் கள்வனை குறித்து கவலை இல்லை. கள்வனே காவலனாக மாறினால் தூக்கம் போகும், வாழ்க்கையில் நிம்மதி போகும். நல்ல காவலனை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் புரட்சியில் ஈடுபட வேண்டும். அமைதி புரட்சி, ஆயுதம் ஏந்திய புரட்சி அல்ல. அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏப்ரல் 6ஆம் தேதி சிரித்துக் கொண்டே வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். அமைதியாக சென்ற உதயசூரியனில் வாக்களித்து விட்டு திரும்புங்கள். மே 2ஆம் தேதி அதிமுக ஆட்சி அகன்றிருக்கும், திமுக ஆட்சி மலர்ந்திருக்கும், வசந்த காலம் பிறந்திருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு செழிப்பான எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் கிடைத்திருக்கும். அதற்கு உறுதுணையாக நீங்கள் ஆதரிக்க வேண்டிய நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம், உழைப்பாளிகளின் சின்னம், சிறுபான்மையினரின் சின்னம், வரலாற்று சின்னமாக பாதுகாக்கப்படும். அதற்கு பதிலாக நகராட்சிக்கு புதிய கட்டடம் கட்டப்படும். முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. என்ன காரணத்தினால்? பொதுவாக வயதானவர்களுக்கு டூயிங் now என்று சொல்றார். கலைஞர் இருந்திருந்தால் எதை செய்திருப்பாரோ அதை இப்போது ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கு கவலை இல்லை என்று சொன்னார். பல பேர் இப்போது தமிழகத்தை திரும்பி பார்க்கிறார்கள். கலைஞர் காலத்தை போல் இந்த மத்திய அரசினுடைய செயல்களை அடக்கி ஒடுக்குகின்ற ஒரு பெரிய கூட்டமைப்பு தமிழ்நாட்டில் திமுக தலைவர் தளபதி ஸ்டாலினால் தொடங்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகளின் மூலமாக பலருடைய முகத்திலே நீங்கள் மகிழ்ச்சியை வரவழைக்க இருக்கிறது. பல பேர் ஒரு முடிவுக்கே வந்து விட்டார்கள், அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஆனால் முடியும் என்ற தொடக்கம் தமிழ்நாட்டில் இருந்து தொடங்க போகிறது. காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து பறிக்கப்பட்ட போது அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக ஒரு மிகப்பெரிய வெற்றி வீரனாக தன்னை அடையாளம் காட்டிக் கொண்ட போது பல கட்சிகள் இந்த நாட்டிலே அஞ்சி ஒதுங்கி வாய் திறக்க யோசித்துக் கொண்டிருந்தார்கள். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இன்னமும் சகஜ நிலை திரும்பவில்லை. அங்கே இன்னமும் ராணுவம், ஒரு வீட்டு வாசலில் 3 பேர் நிற்கிறார்கள். தகவல் தொடர்பு இன்னமும் முழுமையாக வரவில்லை. ஆனால் சொல்வதெல்லாம் வேறு. இங்கே வருது வாக்குறுதிகள். இதற்கு அப்பாற்பட்ட மற்ற தொகுதிகளுக்கு தனியாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு மக்கள் மனம் மகிழத்தக்க அளவிற்கு மட்டுமில்லை, அவருடைய வாழ்க்கை சுமைகளை குறைக்கின்ற அளவிற்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இந்த நாட்டிலே வாழ்கின்ற பெண்கள் இனிமேல் யாராக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் ஊரில் ஓடுகின்ற நகர பேருந்துகளில், டவுன் பஸ்களில் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், வரலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் செல்லலாம். பஸ் கட்டணம் கிடையாது. 70 வயதான ஆண்கள் பெண்கள் அனைவரும் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், வரலாம். இதெல்லாம் ஓசி பயணம் அல்ல.
ஒரு அவசர தேவைக்கு ஒரு ஊருக்கு செல்ல இந்த பெட்ரோல் விலையில் சரியான சவாரி கிடைக்காமல் கிடைத்த காசில் முக்கால் பகுதிக்கு மேல் வண்டி சொந்தக்காரருக்கு கொடுத்துவிட்டு அரை வயிறும் கால் வயிறுமாக வாழ்ந்த தோழர்களே, நீங்கள் சொந்தமாக ஆட்டோ வாங்க வேண்டும் என்றால் எங்கள் அரசு உங்களுக்கு 10,000 ரூபாய் மானியமாக தரும். முதலாளியை தொழிலாளியாக மாற்றுகின்ற முயற்சி அல்ல. இதை விட மிக முக்கியம், எந்த அளவிற்கு நாங்கள் உணர்ச்சி பூர்வமாக அடிப்படை பிரச்சனைகளை பார்க்கிறோம் என்பதற்காக சில பேர் கூட அதை விமர்சித்தார்கள். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடாளுமன்றத்திலே உலக மகளிர் தினத்தை குறித்து எல்லோருக்கும் வாழ்த்து வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள்.